அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அம்மா வீடு இப்படி தான் இருந்துச்சு. அருகால் வைக்கிறப்ப நம்ம பார்த்தோம். அருகால் வச்சதுக்கு அப்புறம் construction எப்படி போயிருக்குன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக வந்து பூசிட்டு வந்து ஒயிட் அடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக க்ரீல் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரீலில் வந்து உட்டன் வந்து விண்டோ போடலை, கிளாஸ் தான் போட போகிறாங்க ஸ்லைட் மாதிரி. அதனால தான் அப்படியே க்ரீலை வந்து செவத்தில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே சிமெண்ட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக ஜன்னல் ஃபுல்லாக கிளாஸ் தான். வேறு ரூமுக்கு கிச்சனுக்கு மட்டும் உட்டில் வந்து ஜன்னல் போட்டுட்டாங்க. ஈவினிங் வேலை முடிகிற டைம் நாங்கள் போனதுனால எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க கை கால் கழுவிட்டு குளிச்சுட்டு இந்த மாதிரி இருந்தாங்க வேலை செய்கிறவங்கெல்லாம். ஈவினிங் போகிற மாதிரி இருந்தது. அதனால தான் நாங்கள் போனோம். அருகால் வச்சதுக்கப்புறம் போய் பார்க்கவே இல்லையே, சரி போகலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். வெளியில் ஸ்டெப்பு, இது ஸ்டெப்பு ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் இது வந்து வெராண்டா. இங்கே வந்து டைல்ஸ்லாம் வந்து இறங்கியிருக்கு, இன்னும் போடலை. ஒரு ஷெல்ஃப் வச்சு விட்டுருக்காங்க. அங்கே வந்து க்ரீல் வச்சாச்சு. அப்படியே வந்தோன்னா ஹாலு, வெராண்டா முடிச்சுட்டு ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயே வந்து பெட்ரூம். இங்கேயும் வந்து க்ரீல் வச்சாச்சு. இதில் வந்து ஃபுல்லாக கிளாஸ் தான் போட போகிறாங்க. ரெண்டு பெட்ரூம். அப்படியே ஹால்லேருந்து நேராக பார்த்தா kitchen, ஓப்பன் kitchen. அப்புறம் அங்கே ஒரு ஆர்ச் அழகாக டிசைன் பண்ணிகிட்ருக்காங்க. அது இன்னும் வந்து ஒயிட் அடிக்கலை. கிச்சனுக்குள்ளே போகிற அந்த ஆர்ச்சு அது வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அவங்களாம் வேலையை விட்டு முடிஞ்சு கிளம்புற நேரம், அதான் எல்லாம் எடுத்துட்ருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு வந்து வச்சுருக்காங்க. அட்டாச்சு வந்து வெஸ்டர்ன் தான் வச்சுருக்காங்க. வெளியில தான் இந்தியன் டாய்லெட் வந்து கட்டணும், இன்னும் கட்டலை. மேலே ஒயிட் டைல்ஸு, கீழே வந்து ப்ளூ கலர் டைல்ஸு. இதுதான் அழுக்கு தெரியாது. கீழே ஆனால் சிமெண்ட்டாக இருக்குது, அதை வந்து தேய்ச்சி கழுவுனா போயிடும். ப்ளூ தான் வந்து நமக்கு அதிகமாக தெரியாது, பிரைட்டாக இருக்கும். ஒயிட் டைல்ஸ் தான் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். அதனால் ஃபுல்லாக மேலே ஒயிட் டைல்ஸு வெள்ளை அடித்த மாதிரி இருக்கும். ஆனால் டைல்ஸு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க மேலே வரைக்கும். இங்கே நம்ம வீட்டிலலாம் வந்து ஒரு ஹாஃப் செவரோட ஹாஃப் சைஸ் மட்டும்தான் டைல்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே வந்து டைல்ஸ் கிடையாது. ஆனால் இங்கே ஃபுல்லாகவே ஒட்டிட்டாங்க. டேப்பும் ஃபுல்லாக வந்து போட்டுட்டாங்க. ஹீட்டருக்கு ஒன்று, நார்மல் வாட்டருக்கு ஒன்று, சென்டரில் இருக்கிறது வந்து ஷவருக்கு, ஷவர் ஓப்பன் ஆஃப் அதுக்கு தான் அது வச்சுருக்காங்க. டேப்பும் ஃபுல்லாக போட்டுட்டாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹீட்டரும் வந்து போட்டாங்க. அப்பாவுக்கு வந்து அவசியமாக வந்து தேவைப்படுது. அவங்க வந்து வெந்நீரில் தான் குளிச்சாகணும். அதையும் ஒரே வழியாக போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. என்ன கம்பெனின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா கவர் போட்டு மூடியிருந்தாங்க, சரியாக தெரியலை, பார்க்கல. லைட்டும் ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே வச்சாச்சு. ஷெல்ஃப் இந்த பக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அகல அகலமாக கொடுத்தா ரூம் இடம் பத்தாது. கட்டெல்லாம் போடுறப்ப கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால அகலம் கம்மியான ஒரு ஷெல்ஃப் தான். சும்மா தேவையான பொருளை தான் வச்சுக்கணும், அதுக்காக வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா ரெண்டு ரூம்லேயும் ரெண்டு பீரோ வைக்கணும், அதனால். அப்புறம் வந்து ஓப்பன் kitchen இப்படி தான் இருக்குது. இந்த ஃபுல்லாக வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாக இது ஒட்டணும், டைல்ஸு. அந்த வேலை இன்னும் முடியலை. kitchen மட்டும் ஃபுல் வேலை முடியலை. ஏன்னா மேலே வந்து ரூஃபு சீலிங்கே இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. அதனால் இது கடைசியாக தான் பண்ணுவாங்க. இங்கே வந்து வாஷ் பேஷன், கை கழுவுறதுக்காக வாஷ் பேஷன் வைப்பாங்கள்ல, அதுக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஷெல்ஃப் வருது, கடப்பாக்கல் வச்சு ஷெல்ஃப் வருது. இதுக்கு மேலே வந்து பெரிய லேப்ட் போட்டிருக்காங்க. பெரிய பெரிய பாத்திரங்கள் வைக்கிற மாதிரி லேப்ட் மேலே வந்து போட்டிருக்காங்க. kitchen இவ்வளோ தான், சின்ன kitchen தாங்க. இங்கெல்லாம் வந்து டைல்ஸ் வந்து ஒட்டணும். இது வந்து பாத்திரம் நம்ம கழுவி வைக்கிறதுக்கு அந்த பேஸ்கெட் வைக்கிறதுக்கான இடம். இது வந்து நம்ம சிங்க் வைக்கிற இடம். இது கவுண்டர் டாப்பில் வந்து நம்ம டைல்ஸ் எல்லாம் ஒட்டணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு ஜன்னல் வருது. இது வந்து ஸ்டவ் வைக்கிறது. இந்த பக்கம் நம்ம தேவையான பொருளையும் வச்சுக்கலாம். ஓப்பன் kitchen. பின்னாடி வந்து கொல்லைப்பக்கம் உள்ள ஸ்டெப்பு இறங்கினோன்னா இங்கே இண்டியன் டாய்லெட் பாத்ரூம் வந்து கட்டணும். கட்டிட்டு காம்பவுண்ட் வந்து கையோட போட்டுடுவாங்க. ஏன்னா பின்னாடி வந்து ரொம்ப அவங்க கார்டன் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. எப்போவுமே ரொம்ப வந்து அங்கே அடர்த்தியாக தான் மரம்லாம் அதிகமாக இருக்கும், பாம்பு தொந்தரவு இருக்கும். அதனால் காம்பவுண்ட் போட்டுறணும். இது ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக இடம் பெருசாக விட்டுருக்காங்க. அங்கே ஃபுல்லாகவுமே சிமெண்ட்டு போட்டுறணும். அப்படியே மண்ணாக விட்டால் நல்லா இருக்காது, அங்கேயும் சிமெண்ட்டு தான் போட்டுறணும். வழுக்காமல் கொஞ்சம் நல்லா சொரசொரப்பாக கலவை போட்டு தட்டி சும்மா வச்சா கூட போதும், நமக்கு மண்ணு படாமல். அப்புறம் மாடியிலையும் சைடில் இன்னும் இந்த கட்டெல்லாம் கட்ட வேண்டியது இருக்குது. மேலே வந்து சின்டெக்ஸ் வச்சாச்சு. வச்சு தண்ணி ஏற்றி செக் பண்ணிட்டாங்க. இந்த கிச்சனோட ரூஃப் தான் நமக்கு இன்னும் முடியாமல் இருக்குது. அது வந்து தனியாக நம்ம வந்து ரூஃப் சீலிங் வந்து போடணும். அது இன்னும் போடாமல் இருக்குது. அதுக்கு முன்னாடியே டைல்ஸ் போட்டுட்டு வீடை பால் காய்ச்சிருவாங்க. அப்புறம் தான் இந்த வேலை பார்ப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து இது ஸ்டெப்புக்கு வந்து சைடில் கட்டை கட்டணும், பார்த்து இறங்கணும் பாப்பா அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ஸ்டெப்பு சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்டெப்பில் ஏறுறது தான் ஆசைப்படுவாங்க, நம்ம டெரஸ்க்கு போகணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. பின்னாடி வந்து நிறைய வந்து மரம்லாம் வச்சுருக்காங்க. நம்ம இறங்கி வந்தோன்னா சைடில் இப்படி தான் இருக்குது. சைடில் இன்னும் பூச்சி வேலைகள் இருக்குது, எவ்வளோ வேலை இன்னும் பெண்டிங்கில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்படி தான் இருக்குது இடம். இது வந்து பக்கத்து வீடு. பக்கத்து வீடெல்லாம் இடமே அவங்க போட்டுக்கல. கரெக்டாக அவங்க அத்து என்னவோ அது வரைக்கும் வீடாகவே போட்டுட்டாங்க. அந்த மாதிரி நம்மளும் போட்டிருந்தா கொஞ்சம் பெட்ரூம்லாம் இன்னும் பெருசாக வந்திருக்கும். ஆனால் வேணாம், சைடில் வந்து இடம் புழக்கத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போட்டுக்கிட்டாங்க அப்பா அம்மா. ஏன்னா அவங்களாம் வந்து கொஞ்சம் வெளியில் சைடில் வழியாக போகணும் வரணும் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. வீட்டு பூட்டிட்டு உள்ளே இருக்கிறவங்க கிடையாது. அதனால் அவங்களாம் அந்த மாதிரி வச்சுக்க மாட்டாங்க. சைடில் இடம் வேணும், பின்னாடி வேணும், முன்னாடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே தான் வந்து போடணும். இண்டியன் டாய்லெட்டு பாத்ரூம் வந்து இங்கே கட்டணும். சேர்த்து அப்படியே காம்பவுண்டும் போட்டுருவாங்க. சைடில் இந்த பக்கம் கொஞ்சமாக இடம் விட்டுருக்காங்க. பைப் லைன்லாம் போகணும்ல, அதனால் வந்து கொஞ்சமாக இடம் விட்டுருக்காங்க. பேக் சைடில் உள்ள ஸ்டெப்பு இதுதான். ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் அருகால் வச்சாச்சு. கதவும் ரெடி ஆகிடுச்சு, போட்டுருவாங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் கதவு ரெடி ஆகிடுச்சு. மெயின் அருகாலுக்கும் ரெடி ஆகிடுச்சு, போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு டைல்ஸ் வந்திருக்கு, ஒரு 2 நாளில் டைல்ஸும் வந்து போட்டுடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது நம்ம வீடு. வெளியில் லைட்லாம் போட்டு ரொம்ப பிரைட்டாக அழகாக வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் நான் வீட்டை வந்து காமிக்கிறேன். நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.
Thanks for watching. Thank you so much.